Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வெனஸ்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தோட ஏழாவது நாள். இன்றைக்கி நான் எப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆக்சசரிஸ் போடுறது, என்ன பேங்கிள்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் முன்னாடியே வந்துட்டு பிளான் பண்ணி வந்து எடுத்து வச்சுப்பேன். டைம் இருந்தது அப்படின்னா ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லாமே எடுத்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டா எனக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு போகிறதாகட்டும், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்குமே எனக்கு ரொம்பவே வந்து கன்வீனியண்ட்டாக வந்துட்டு இருக்கும். காலையில் வந்துட்டு எனக்கு ஃபோர் ஓ கிளாக் போல் வந்து எந்திரிச்சேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோலம் வந்து போட்டுட்டு வந்துடலாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம் போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். சின்ன கோலம் தான் வந்து போடுறேன். நான் வந்துட்டு விசேஷ டைமில் வந்து கலர் கோலம் அந்த மாதிரிலாம் வந்து போடுவேன். சின்ன ஸ்பேஸ் தான் வந்துட்டு இருக்கா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்துட்டு கோலம் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரெடி பண்ணி வந்து வச்சாச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றியாச்சு. நம்மளோட வேண்டுதல் வச்சு சாமிக்கிட்ட வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ மேலே வந்துட்டு எனக்கு வைக்கிற இடம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு லக்ஷ்மி தாயாருக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்துட்டு வச்சுருவேன். காலையில் வந்துட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண போகிறேன்.
எனக்கு வந்து நல்லாவே
வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுது. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ பார்த்துட்டே வந்து வரேன். ஸோ ஆஃபீஸோட லுக் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வந்து கிளம்பியிருந்தேன். இப்போ வந்து ஒரு சின்ன ஷாப்பிங் ஹால் வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு என்னோடய ஆஃபீஸில் வந்துட்டு ஸ்டாலில் வந்து போடுவாங்க. அந்த இதில் வந்து பாப்பாங்களுக்கு எனக்கு எல்லாம் வந்து ரேண்டமாக வந்துட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அது என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து காமிக்கிறேன். இந்த குட்டி பேக் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டு பாப்பாக்கும் வந்துட்டு இந்த மாதிரி பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்து ஊரில் இருந்தாங்க. சர்ப்ரைஸாக வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருந்தேன். அழகாக வந்துட்டு இங்கே பாம்பாமெல்லாம் போட்டு ரொம்ப க்யூட்டாக வந்துட்டு இருந்தது. இது ரெயின்போ கலரில் வந்துட்டு ஒரு குட்டியாக இருக்கிற மாதிரியான ஒரு பேக் தான். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு இருக்குது. ஸோ அவங்க வந்து ஏதாவது ஸ்டஃப்ஸ் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாய்ஸ் அந்த மாதிரிலாம் வெளியே போகும்போது கேரி பண்ணுறாங்க. இல்லை வந்துட்டு அவங்க கிளாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, ஸோ கூலிங் கிளாஸ் எல்லாம் வந்து வச்சுக்க தான் வந்து வாங்கினேன். ஸோ இதுக்கு வந்து இந்த கோல்டன் கலரில் வந்து இந்த ஹூக் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அழகாக ஒரு லென்த்தியான ஒரு ஹேண்ட்பேக் கிடச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஒரு கிளிப் டைப் தான். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சமாக இதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து மாட்டிட்டா மாட்டிக்குது. நல்லா நீளமாகவே வந்துட்டு இருந்தது. ரொம்ப ஸ்டைலிஷாக வந்துட்டு இருந்தது. ஸோ பாப்பாங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிது. நல்லா நீ நீளமாக இருந்தது.
ஸோ இது மல்டி கலர் காம்பினேஷனுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. நம்ம சும்மாவும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து செயின் வந்து போட்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். முன்னாடி அந்த பட்டர்ஃப்ளைல ஸ்டோன் ஒர்க் பண்ணதுமே ரொம்ப க்யூட்டாக வந்துட்டு இருந்தது. அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உன்னியொரு பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே வந்துட்டு மைல்டான ஒரு கலரு. இதுவும் கொஞ்சம் வந்துட்டு ரெயின்போ கலர் ஷேடு தான். பட் வந்து முன்னாடி பார்த்தது வந்து ரொம்ப டார்க்கர் ஷேடில் வந்துட்டு இருந்தது. இது வந்து லைட்டர் ஷேடு. ஸோ முன்னாடி என்ன பார்த்தோமோ அதே மாதிரியாக தான் வந்துட்டு இருந்தது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளைல வந்து சிங்கிள் ஸ்டோன், முன்னாடி பார்த்தது மல்டி ஸ்டோன் வர மாதிரி இருக்கும். இது வந்து சிங்கிள் ஸ்டோன் வந்துட்டு இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கனாலுமே நமக்கு அந்த கோல்டன் கலர் இது கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் லென்த்து தான் வந்துட்டு இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. இதுவுமே ரெண்டு பாப்பாக்குமே சர்ப்ரைஸாக வந்து கொடுக்கலான்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாலெட் வந்து வாங்கியிருந்தேன். அந்த வாலெட் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறவாங்க. இது வந்து நல்லா ஒரு ரெயின்போ ஷேடில் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. இந்த வாலெட்டு நல்லா வந்துட்டு சூப்பராக வந்து இருக்குது. நல்லா ஷைனிங்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே உள்ளே வந்து வைக்கிறதுக்கு நிறையா ரேக் மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நம்ம கார்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். இதில் கேஷ் எல்லாமே வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க, ஃப்ளவரி டிசைனு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்தது வந்து ஹோம்மேடு அலோவேரா ஜெல் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஆஃபீஸில் வந்துட்டு ரேண்டமாக வந்து ஸ்டால் வந்து போட்டுகிட்டே வந்துருப்பாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா வாங்கின கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ அலோவேரா ஜெல் வச்சு நம்ம வந்து ஃபேஸ்க்காகட்டும் ஹேர்க்காகட்டும் நம்ம நிறையா வந்து ஸ்கின் கேர் ஹேர் கேர்லாம் பண்ணலாம். ஸோ அதுக்காக வந்து வாங்கியிருந்தேன். அடுத்தது ஹோம்மேட் சோப் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ரெட் வைன் சோப்பு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்மெல்லில் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சோப்புமே. ஸோ யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனோட ஃப்ரேக்ரன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அடுத்தது வந்து பாப்பாங்களுக்கு வந்து இந்த பேப்பர் சோப் வந்துட்டு எப்போவுமே வந்து வாங்கி கொடுப்பேன். ஸோ அவங்க ரெஸ்ட் ரூமெல்லாம் யூஸ் பண்ணும்போது அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு நான் பழக்கி விட்டுருக்கேன். ஸோ இந்த ஒரு பேப்பர் கொடுத்தா அவங்க வந்து வாஷ் பண்ணிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புக் மார்க்கர் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. ரெசின் மெட்டீரியலில் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா லென்த்தியாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. கோல்டன் ஷேடில் வந்துட்டு அழகாக வந்துட்டு இருக்குது. அடுத்து என்ன கலெக்ஷன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரேண்டமாக வந்து இயரிங் கலெக்ஷன் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது.
இது ஒரு மாதிரியான ஒரு ப்ளூ ஷேடு வந்துட்டு இருக்கிற மாதிரியான ஆக்சிடைஸ் இயரிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதனோட ஸ்டோனோட குவாலிட்டியுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது. அது குட்டியாக ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்தது. மோஸ்ட்லி வந்துட்டு என்கிட்ட ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லுமே ப்ளூ பேஸில் இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தான் வந்துட்டு இருக்கும். அதுக்கு மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கினேன். எனக்கு பொதுவாகவே வந்துட்டு இயரிங் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்பவே வந்து பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்லலாம் பார்த்தேன், இல்லை டிசைனில் பார்த்தேன்னாலுமே வந்து வாங்கிப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பர்பிள் ஷேடில் வந்துட்டு ஹை குவாலிட்டியான ஒரு ஸ்டோன் வந்து மோனலிசா ஸ்டோன் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஸ்டோன் பேட்டர்னில் வந்துட்டு ஒரு ஆக்சிடைஸ்ட் இயரிங் தான் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இதுவுமே இதனோட ஜிம்கி டிசைனுமே நல்லா இருந்துச்சு. இது வந்து ரெசின் மெட்டீரியலில் வந்து பண்ண இயரிங்கு. இது வந்து பிளாக் அண்ட் கோல்டன் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிளிட்டரியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வெயிட்லெஸ்ஸான ஒரு இயரிங் கலெக்ஷன் தான். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ளூ கலர் இயரிங்குமே வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே லைட்டர் ஷேடில் இருக்கிற மாதிரியான ப்ளூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே அழகாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் வந்து நமக்கு ஷேட்ஸ் ஒவ்வொன்றும் அப்படி திருப்பும் போது அழகழகாக வந்து தெரியுது. அடுத்தது நல்லா ஒரு பெரிய சைஸில் இருக்கிற மாதிரியான ஒரு வயலட் ஷேடில் இருக்கிற மாதிரி ஒரு இயரிங் வந்து வாங்கியிருந்தேன். இது நல்லா பார்க்குறக்கு பார்வையாக வந்து பெருசாக வந்து இருக்குது. ஆனால் இது ரொம்பவே வந்து வெயிட் கம்மி தான். கிராண்டான வந்து பார்ட்டி வேர் ட்ரெஸ் போடும் போதெல்லாம் இந்த மாதிரி இயரிங் போட்டிங்கன்னா ரொம்பவே வந்து ரிச்சான ஒரு லுக் வந்து கிடைக்கும். இதெல்லாமே வந்து மோனலிசா பீட்ஸில் வந்து அழகாக வந்து பண்ண ஒரு ஸ்டோன் கலெக்ஷன் இயரிங் தான். இது வந்து நல்லா டார்க்கான பர்பிள் ஷேடில் வந்துட்டு இந்த இயரிங் வந்துட்டு இருக்குது. ரொம்பவே வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க இதுவுமே. அடுத்ததுமே ரொம்ப சூப்பரான ஒரு இயரிங் கலெக்ஷன் தான் வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து நல்லா லேயராக இருக்கிற மாதிரியான ஒரு இயரிங் கலெக்ஷன். இது ஒரு சட்டிலான ஒரு க்ரீனிஷ் ஷேடில் உங்களுக்கு வந்து மார்பிள் ஃபினிஷிங்கில் இந்த இயரிங் வந்துட்டு இருக்கும். மூணு லேயர் மாதிரி ரொம்ப க்யூட்டாக கிராண்டாக வந்துட்டு இருக்கும் இந்த இயரிங்ஸு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்துட்டு கோல்டன் ஷேடில் வந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு இயரிங் கலெக்ஷன் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரிங் கலெக்ஷன் வந்து வாங்கியிருக்கேன். மோஸ்ட்லி நான் ரிங்ஸ் எல்லாம் வந்துட்டு அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். அடிக்கடி பாத்திரம் கழுவுறங்காட்டி எனக்கு ரிங்ஸ் போடுறது அவ்வளோவா வந்து பிடிக்காது. ஸோ ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கலரில் வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர்லேயும் ஒன்று வந்து க்ரீன் ஷேடில் இருக்கிற மாதிரியும் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா ரொம்பவே ரிச்சான ஒரு ரிங் கலெக்ஷன் தான். எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். ஸோ பார்ட்டிஸ்க்கெல்லாம் வந்துட்டு வேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும்.
ஸோ ஒரு ஒரு கையில் வந்து நம்ம போட்டுக்கலாம். ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் ப்ளூ ஷேடில் தெரியுது, பட் வந்து க்ரீன் அண்ட் ப்ளூ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியான ஒரு வாட்டர் பாட்டில் வந்து வாங்கினேன். இது ஸ்பேஸ் சேவிங் கூட. கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்காவது தண்ணி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இந்த இதை வந்து கேரி பண்ணிட்டு வந்து போய்க்கலாம். இல்லை ஜூஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதனோட கலர் காம்பினேஷனுமே எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஸோ நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. இது ஒரு பாட்டில் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது இந்த உள்ளன் மேட் வந்து வாங்கியிருந்தேன். என்னோடய மினியேச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக மேட் மாதிரி வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து ஒயிட்டு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரே ஷேடில். அப்புறம் இந்த மாதிரி ரேண்டமாக வந்துட்டு கிளிப்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கிற மாதிரியான கிளிப்ஸு. இது ரொம்ப வந்து சட்டிலான ஒரு கலரில் தான் இந்த கிளிப்ஸுமே வந்துட்டு இருக்குது. இது செட்டே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ மொத்தமாக வந்துட்டு ஃபோர் இது இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆரஞ்சு ஷேடில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ, அதுக்கப்புறம் ப்ளூ, அதுக்கப்புறம் க்ரே ஷேடில் வந்துட்டு இந்த கிளிப்ஸ் வந்துட்டு இருக்குது. இது ரொம்ப ஸ்மூத்தரான ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு கிளிப் டைப் தான், நல்லா இருந்துச்சு இதுவுமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீ செயின்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து உள்ளக்குள்ளார ஒரு டெடிபேர் இருக்குது. ஸோ அப்படியே வந்துட்டு மூவ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். ரொம்ப வந்து பிடிக்கும். நம்ம மைண்ட் வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கினேன். ஸோ சின்ன வயசில் நான் இந்த மாதிரியெல்லாம் விளையாண்டுருக்கேன். ஸோ என் பாப்பாங்களுக்கும் விளையாடட்டும் அப்படின்னு தான் அதை வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹலோ கிட்டி வந்துட்டு அழகாக ஒரு ஜூஸ் பாட்டிலில் இருக்கிற மாதிரி. இதெல்லாமே கீ செயின் தான். இது நம்மளோட பேக்கில் இல்லை வந்து பார்த்திங்கன்னா பைக் அந்த மாதிரியெல்லாம் கீ செயினுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் சலங்க சத்தம் மாதிரி கேட்டுகிட்டே இருந்துச்சு. ஸோ அழகாக வந்துட்டு அந்த ஹலோ கிட்டியும் வந்து தண்ணியில் அப்படியே மிதக்கிற மாதிரி ஒரு ஜெல்லி டைப்பில் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பார்க்லிங்காக வந்துட்டு வர்றதுக்கு நிறையவே வந்துட்டு அந்த ஜிகுனா டைப்லலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாலெட் தான் வந்து வாங்கியிருக்கேன். முன்னாடி வந்துட்டு நல்லா பெரிய சைஸில் இருக்கிற மாதிரியான ஒரு வாலெட் வந்து பார்த்துருப்பீங்க பிங்க் ஷேடில். இது வந்து கொஞ்சம் நல்லாவே டார்க்கரான பிங்க்கு. இது வந்து சின்ன சைஸில் இருக்கிற மாதிரியான ஒரு வாலெட் தான். இதுலேயுமே வந்து அழகாக வந்து அந்த பாம்பாம் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாலெட் வந்து நம்ம டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கினேன். இதுலேயுமே வந்துட்டு நமக்கு கார்ட்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது காயின்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஸோ கேஷ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம்.
அடுத்தது என்ன வாங்கியிருக்கேங்கிறது காமிக்கிறேன். அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வாலெட் டைப்பில் தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்ப சட்டிலாக சின்னதாக அதே மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ ரெண்டு மூணு கலர்ஸில் வந்து வாங்கிட்டா டெய்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ் வந்து வேறு வேறு ட்ரெஸ் போடும்போது அதுக்கு மேட்சிங்காக வந்துட்டு எடுத்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து இருந்தது. ஸோ நமக்கு ஸ்டாலில் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமான கலெக்ஷன்ஸு எல்லாமே வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக வந்துட்டு இருக்கும். எனக்கு என்ன தேவையாக இருந்ததோ அதை மட்டும் செலக்டிவான சில கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே ஹார்ட் அண்ட் டிசைன் போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாலெட் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் எல்லாம் ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கும். இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. அழகாக கிளிட்டரிங் எஃபெக்டில் வந்து ஒரு லேயர் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் லேயர் இருக்குது. நமக்கு அந்த கிளிட்டரோட இது நல்லாவே ஷைனிங்காக வந்து காமிக்குது. ஸோ அந்த கிளிட்டர்ஸ் நம்ம கையிலெல்லாம் கூட வராது. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸு. ஸோ இதுலேயுமே வந்துட்டு நிறைய கலர்ஸில் வந்துட்டு இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்ம வேறு வேறு ட்ரெஸ் போடும்போது அதுக்கு மேட்சிங்காக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரெட் ஷேடில் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் ஷேடில் கூட வந்து வாங்கியிருந்தேன். பிங்க்லேயே வந்துட்டு நமக்கு ரெண்டு விதமான பிங்க் வந்துட்டு இருந்தது. இது வந்து நல்லா லைட்டான ஒரு பிங்க் ஷேடில் வந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதை விடையே வந்துட்டு டார்க்கான பிங்க் ஷேடில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி வந்துச்சு. இது வந்து பர்பிள் ஷேடில் வந்துட்டு இந்த பட்டர்ஃப்ளை கிளிப் வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் ஷேடில் வந்துட்டு வாங்கியிருக்கேன். இதுவுமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. நல்லா அந்த கிளிட்டரோட ஃபினிஷிங் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ நல்லா வந்துட்டு இருந்தது. இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ட்ரெஸ்க்கும் வந்துட்டு மேட்ச் பண்ணுறதுக்காக எல்லா கலர்ஸ்லையுமே வந்துட்டு ஒன்று ஒன்று வந்து வாங்கிட்டேன். இது வந்து கோல்டன் கலரில் இதுவுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு கிளிப்பு சின்னதாக வந்துட்டு இருக்கும். நம்ம தலைக்கு குளிச்சுட்டுலாம் வந்துட்டு கொஞ்சமாக முடி எடுத்து அழகாக வந்து போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது இதுவுமே. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஆஃபீஸில் வந்துட்டு ஸ்டால் வந்து போட்டிருந்த போது வாங்கினேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.